பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காண்பதற்கான கிருபை நமக்கு ஆண்டவர் பாராட்டி இருக்கிறார். தவக்காலத்தினுடைய இரண்டாவது நாளிலே நாம் கடந்து வந்திருக்கிறோம். ஒருவேளை நான் சோர்ந்து போயிருந்திருக்கலாம், ஒருவேளை நான் பலன் குறைந்து போயிருந்திருக்கலாம். கர்த்தர் சொல்கிறார், ஏசாயா தீர்க்கதரிசி 40வது அதிகாரத்துல 29வது வசனம், சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். எல்லாரும் ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாம் துவண்டு போன வேளையில, என்னால முடியாது என்கிற வேளையில தேவன் செயல்பட ஆரம்பிக்கிறார். என்னால முடியும் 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 சொல்லும் போது என்னுடைய ஓட்டத்தை நான் ஓடிக்கொண்டே இருப்பேன். இப்பொழுது ஏசப்பா என்னால முடியல, ஏசப்பா இனிமே என்னால ஒண்ணும் முடியாது, நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும்னு சொல்லி சர்வத்தையும் அவருடைய கையில நீங்க தருகின்ற பொழுது அவர் உங்களை எடுத்துக்கொண்டு செல்ல ஆரம்பிக்கிறார். அதுதான் சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து, நாம் துவண்டு போகின்ற வேளையில என்னால ஒன்று முடியல ஏசப்பா என்று சொல்லி நாம் சோர்ந்து அழுகின்ற வேளையில, கர்த்தருடைய கரத்தை நாம் பிடிக்கின்ற வேளையில அவர் பலன் கொடுத்து பலன் தந்து நம்மை தேற்றி பெருக பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அவரிடம் உங்களை கொடுத்து பாருங்கள். ஆண்டவரே நீர் எங்களுக்கு பலன் தாங்க என்று சொல்லி நீங்க அவற்றை கேட்கின்ற பொழுது தேவன் உங்களுக்கு பலன் அளித்து நீங்க சோர்ந்து போன வேலையை மாற்றி உங்களை மறுபடியும் புதுப்பித்து வல்லமையாய் வழிநடத்த அவர் நல்லவராய் இருக்கிறார். அவரோட ஒப்புக் கொடுப்போம், பலன் பெறுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்பு தகப்பனே ஏசப்பா, அந்த புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் சோர்ந்து போன வேளையிலெல்லாம் நீர் எங்கள் கரங்களை பிடித்து நீர் எங்களை தூக்கி வழிநடத்தினீரே, நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு பலன் தருகிற தேவனாய் இருக்கிறீர், எங்களை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறீர். தொடர்ந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவர். இந்த தவக்காலங்களிலே நாங்கள் ஆண்டவர் உபவாசம் இருக்கின்ற பொழுது, ஆண்டவர் உமக்கு நாங்கள் பிரியமாக நடக்க வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது, அக்கான சூழ்நிலையை விட்டு ஆண்டவர் நாங்கள் சோர்ந்து விலகி போகின்ற பொழுது தேவன் எங்களை விலகாமல் எங்களை பாதுகாத்து அந்த பாதையிலே, செம்மையான பாதையிலே நடப்பதற்கான பலனை நீங்க தரும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பலவீனப்பட்டிருந்தாலோ, இல்லை என்று சொன்னால் கவலையினாலோ கஷ்டத்தினாலோ ஒருவேளை பிள்ளைகள் சோர்ந்து போயிருந்தால் தேவன் அந்த சோர்ந்து போன காரியங்களை எடுத்து பிள்ளைகளை நீங்க பலப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று சொல்லி பிள்ளைகள் தொடர்ந்து ஓடுவதற்கான சுகபலன் ஜீவனை நீங்க தரும்படியாய் ஜெபிக்கிறோம். அப்படி செய்ய நன்றி செலுத்துகிறோம். துதிக்கு நமக்கு எல்லாவற்றையும் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.